எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, இந்த ஆபிரகாமின் நாட்கள்ல ஊர்ல ஒரு பஞ்சம் வருது. இந்த ஊர்ல பஞ்சம் வந்த உடனே ஆபிரகாம் பயந்துட்டு எகிப்துக்கு போயிடுறாரு. அந்த ஊருக்கு போனா பிழைச்சிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கு குறை இருக்காது, அந்த ஊர்ல கண்டிப்பா பிழைச்சிட முடியும்னு ஊர் மாறி ஊரு போய் பஞ்ச காலத்துல பிழைக்கிறார். பிழைச்சு அவர் வாழ்ந்த அவருடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. அவருக்கு அப்புறம் அவருடைய பையன் ஈசாக்கு வராரு. ஈசாக்குக்கும் ஆபிரகாம் காலத்துல வந்தது போலவே ஒரு பஞ்சம் வருது ஈசாக்கு வாழ்ந்த காலத்துல. கவனிங்க, சாபத்தை கர்த்தர் எப்படி ஆசீர்வாதமா மாத்துறாருன்னு சொல்றேன். ஈசாக்கு வாழ்ந்த நாட்களிலும் ஆபிரகாம் காலத்துல வந்தது போலவே ஒரு கொடிய பஞ்சம் வருகிறது. உடனே ஈசாக்கு நினைக்கிறாரு, நம்ம கிளம்பி எங்க போயிடலாம், எகிப்துக்கு போயிடலாம், அப்பா மாதிரியே போய் உயிர் பிழைச்சிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது கர்த்தர் வந்து ஈசாக்கிட்ட பேசுறாரு, போகாத, இங்கே இரு. இப்ப என்ன சொல்றாருன்னா, டேய், உன் நிமித்தனாலதான் பூமி என்ன பண்ணப்பட்டிருக்குது, மனுஷனாலதான் சபிக்கப்பட்டிருக்கு. இப்ப நான் உன்னை ஆசீர்வதிச்சேன்னா இந்த சாபம் திரும்பி இருங்கிறார். ஈசா கிட்ட பேசுறாரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், இதே வருஷம் உனக்கு 100 மடங்கு பலன் வரும். எந்த பூமி சபிக்கப்பட்டதுன்னு சொல்றையோ, எந்த பூமியில பஞ்சம்னு சொல்றையோ, எந்த பூமி வறண்டு கிடக்குதுன்னு சொல்றையோ, நான் சொல்றேன், நீ ஆசீர்வதிக்கப்பட்டா வறண்ட பூமி கூட கனி கொடுக்க தொடங்கும். நீ இருக்கும்போது நீ உன்னை யாரா பார்க்கிறையோ அப்படித்தான் உன் பூமி உனக்கு இருக்க போகுது. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் நினைச்சேன்னா பஞ்ச காலத்துல கூட உனக்கு அறுவடை வரும். இப்ப நான் என்ன பண்ண போறேன்னா உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிங்க. ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். ஆனால் கர்த்தர், இப்ப நான் கேட்கிற கர்த்தர் அவனை ஆசீர்வதிச்சாரா பூமி ஆசீர்வதிச்சாரா? ஆக்சுவலா விளைச்சலை கொடுத்த பூமி, பூமியை தானே ஆசீர்வச்சிருக்கணும். கர்த்தர் பூமி ஆசீர்வதிக்கல, யார் ஆசீர்வதிக்கிறாரு? அவனை ஆசீர்வதிச்சதுனால என்னாச்சான், அந்த வருஷத்திலேயே, பஞ்சமான வருஷத்திலேயே 100 மடங்கு பலனை பூமி கொடுக்கிறது. அப்போ எனக்கும் நான் இருக்கிற இடத்துக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கு, எனக்கும் நான் இருக்கிற ஊருக்கும் சம்பந்தம் இருக்கு, எனக்கும் நான் வேலை செய்யற இடத்துக்கும் சம்பந்தம் இருக்கு. ஒரு தேவ புள்ள வேலை சரியில்லைன்னு சொல்லாதீங்க, ஒரு தேவ புள்ள பாஸ் சரியில்லைன்னு சொல்லாதீங்க, ஒரு தேவ புள்ள என் தொழில் சரியில்லைன்னு சொல்லாதீங்க. நீங்க சரியானா 100 மடங்கு பலன் வரும். உங்களுடைய அறுவடை பூமியை சார்ந்தல்ல, உங்கள் மேல் இருக்கிற ஆசீர்வாதத்தை சார்ந்து இருக்கிறது. பூமி பஞ்சமா இருந்தாலும் நான் இப்ப உன்னை ஆசீர்வதிச்சா உனக்கு அந்த பூமி பலன் கொடுத்து தான் ஆகணும். காரணம், எந்த மனுஷனால பூமி சபிக்கப்பட்டதோ அதே மனிதனை பயன்படுத்தி சாபத்தை கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றுகிறார். இந்த பூமி ஒருவேளை மற்றவங்களுக்கு வாழ்றதுக்கு பொல்லாத இடமா இருக்கலாம், ஆனா உங்களுக்கும் எனக்கும் இது ஆசீர்வாதமான இடமா இருக்கணும். காரணம், நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். சாபத்திற்கு இடம் இல்லை.
எதையெல்லாம் நீங்க சாபமா பாக்குறீங்களோ இன்னையிலிருந்து அந்த சாபத்தை ஆசீர்வாதமா மாத்துறதுக்கு தான் கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். You are called to reverse curse into blessing. சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றுவதற்காகத்தான் தேவன் என்னை அழைத்திருக்கிறார். I am called to change the state of this land. இந்த பூமியின் தன்மையை மாற்றி அமைப்பதற்கு கர்த்தர் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதனை அங்கே கொண்டு வருகிறார். சாபம் கொடியதா? ஆமா, சாபம் கொடியது, சாபம் பயங்கரமானது. ஆனா சாபத்தை விட எது பவர்ஃபுல்னு நான் சொல்றேன்னா ஆசீர்வாதம் ரொம்ப பவர்ஃபுல். சாபம் வந்தது உண்மைதான், சாபம் இல்லைன்னு யாரும் சொல்ல. ஆனா சாபம் இருக்கிற இடத்துல ஆசீர்வாதம் வந்துச்சுன்னா ஆசீர்வாதம் ஜெயிக்குங்கிற நான். ஒருவேளை உங்க வாழ்க்கையில நடக்கிற சில சம்பவங்கள் சாபம் வந்தது போலவே தெரியலாம், சாபத்தின் அடையாளமாகவே இருக்கலாம். ஆனா இன்னைக்கு அதை விட மேன்மையான வாக்குத்தத்தங்களை உங்களுக்கு நான் பேச போறேன். சாபத்தை பார்க்கிலும் வல்லமையுள்ள ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்கள் மேல் வைக்க விரும்புகிறார். சாபம் ஆசீர்வாதமாக மாறப்போகிறது. சாபம் ஆசீர்வாதமாக மாறப்போகிறது. என்ன நடந்துச்சு? இந்த ஆபிரகாமை கூப்பிட்டு கர்த்தர் என்ன சொன்னார்னா, பயங்கரமா ஆசீர்வதிக்கிறார். ஏய், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ பெரிய ஜாதியா இருப்ப. அப்ப சொல்றாரு, உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் என்ன பண்ணுவேன்? ஆசீர்வதிப்பேன். உன்னை சபிக்கிறவர்களை, my God, இது ரொம்ப பெரிய ஆசீர்வாதங்க. என்ன சொல்றாருன்னா, இப்ப எப்படி லிட்டரலா எப்படி பேசிட்டு இருக்காருன்னா, தம்பி நான் உன்னை ஆசீர்வதிச்சு உன்னை பெரிய ஆளாக்கலான் இருக்கேன். உன்னை எவனாவது நல்லா பேசிட்டானா அவன் நல்லா இருப்பான். உன்னை மனசு கஷ்டப்படுற மாதிரி எவனாவது பேசினானா அவன் நல்லா இருக்க மாட்டான். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இல்லை, ஒருத்தனும் நம்மளை தீமையா பேசவே மாட்டான். ஏன்னா பேசினா அது யாருக்கு தான் பழிக்கும்? அவனை தான் அடிக்கும் மொழியே உன்னை ஒண்ணுமே தொடாது. உன்னை புகழ்ந்து பேசினாலும் உன்னை ஆசீர்வதிச்சா அவனுக்கு ஆசீர்வாதம் போகும். உன்னை ஒருத்தன் சபிச்சிட்டானோ சாபம்லாம் ரிவர்ஸ் ஆயிருண்டாரு. அப்ப கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை உன் மேல வைக்கிறேன்ப்பா, பிளஸ் பண்றவன் மாத்திரம் தான் உன் பக்கத்துல வர முடியும், உன்னை கர்ஸ் பண்றவன்லாம் பக்கத்துலேயே வர முடியாது. இவ்வளோ பெரிய பிளஸ்ஸிங்கை ஆபிரகாமுக்கு கொடுத்து கர்த்தர் சொல்றாரு, உன் தலைமுறை, உன் சந்ததி, உன் வழியில பிறக்கிற அத்தனை பேரும் இப்படிதான் வாழுவான். அவனை நல்லா வச்சுக்கிட்டா ஊர் நல்லா இருக்கும், அவனை பகைச்சிக்கிட்டா ஊர் நல்லா இருக்காது. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று ஆசீர்வாதத்தை குறித்து என்ன பண்றாருன்னா ஆபிரகாம்கிட்ட பேசுறார். நீ ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததின்னு பேசுறார். ஆமென்.